ஆனால் kajendrakumar Ponnambalam அவர்களால் இந்த மக்களுடைய பிரச்சனைகள் மற்றும் சிங்கள ஊடகங்கள்ல இது சம்பந்தமாக பேசுகிற தைரியம் இருக்காக தான் ஒரு புத்தகம் எழுதப் போவதாகவும், தனித்தி என்கின்ற பேரில் ஒரு புத்தகம் எழுதப் போவதாகவும், அது இந்த சர்வஜன பழைய கட்சியிலேயே இவர் இல்லை என்ற விடயம் தெரியும். காணொலியில இந்த ஆனந்த சுதாகரன் அவர்கள் விடுதலை சம்பந்தமாக archchuna Ramanathan அவர்கள் பேசின சம்பந்தமான விமர்சனத்தை முன்வைத்திருப்பார். முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில archchuna Ramanathan அவர்கள் சில அரசியல்வாதிகள் மீதான விமர்சனங்களை முன்வைத்திருப்பார். அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. குறிப்பாக arunsitharthan அவர்கள் மீதான விமர்சனத்தை முன்வைத்திருப்பார். arunsitharthan அண்மை காலமாகவே இந்த தமிழர்கள் தொடர்பான நிலைப்பாட்டில் ஒரு விமர்சன கருத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமான விமர்சனங்களை தான் முன்வைக்கிறதாகவும், தன்னுடைய கட்சியின் கொள்கை சம்பந்தமாகவும் தன்மையில சில விமர்சனங்களும் எச்சரிக்கை, உயிர் எச்சரிக்கைகளும் விடுக்கப்படுகின்ற விடயத்தை அவர் சொல்லியிருப்பார். அது அவ்வாறு இருக்க அவர் இன்னொரு காணொலியில இந்த ஆனந்த சுதாகரன் அவர்கள் விடுதலை சம்பந்தமாக archchuna Ramanathan அவர்கள் பேசின சம்பந்தமான விமர்சனத்தை முன்வைத்திருப்பார். அது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பஸ்ஸில் ஆட்களை ஏற்றி கொண்டு போனதாகவும் அதில் சிலர் காயமடைந்ததாகவும் தகவலை முன்வைச்சிருப்பார். ஆகவே அந்த விடயங்கள் சம்பந்தமாக archchuna Ramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு பஸ்ஸில் 200 பேருக்கு மேலே 200 பேரை ஏற்றேருமா, அந்த விடயம் தொடர்பாக யோசிச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் சம்பந்தமாக நாம் வழக்கு போடுறது கூட தயாரில்லை, இந்த விடயங்களை நான் கடந்து போறதுதான் மேலானது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கட்சி தலைவர் திலீப் ஜேவியர் அவர்களுடன் பேசுகின்ற பொழுது இந்த சர்வஜன பழைய கட்சியிலேயே இவர் இல்லை என்ற விடயம் தெரிய வந்தது. அவர் இந்த இருக்கை பின் இருக்கையெல்லாம் அமர்ந்திருந்தார். அந்த அவருடைய சம்பந்தமாக காய்கின்ற பொழுது இவர் உங்களுடைய பேரை கெடுக்கிறார் யாழ்ப்பாணத்தில் என்று இருக்கின்ற பொழுது அவரை நாங்கள் கடிதமே கொடுத்துட்டோம் அவருக்கு. ஆனால் அவர் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வேறொரு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், உங்கள் கட்சி சார்ந்து பயணிக்கக்கூடியவங்க உங்களுடைய ஆட்கள் தெரிஞ்சா கேளுங்க கூட அவரே சொல்லியிருந்தார். ஆகவே கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார் என்ற விடயத்தை archchuna Ramanathan அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் kajendrakumar Ponnambalam அவர்கள் சம்பந்தமான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். தான் ஒரு சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு பேசுகின்ற பொழுது, அண்மையில கூட பேசுகின்ற பொழுது எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கின்றேன் என்று அவர்கள் பாராட்டியிருந்தார்கள். அப்ப நான் சொன்னேன், இந்த நீதிமன்ற வழக்கில் இருக்கிற கேள்விகளை தவிர ஏனைய எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லுவேன். அங்கேயே நான் பேசியிருந்தேன் என்னுடைய கடவுள் தலைவர் பிரபாகரன் என்றதை பற்றி, தேசிய தலைவர் பிரபாகரன் சம்பந்தமாகவும் பேசியிருந்தேன். ஆனால் kajendrakumar Ponnambalam அவர்களால் இந்த மக்களுடைய பிரச்சனைகள் மற்றும் சிங்கள ஊடகங்கள்ல இது சம்பந்தமாக பேசுகிற தைரியம் இருக்குதா என்ற கேள்வியை அவர் சொல்லி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீதரன் அவர்கள் மீதான விமர்சனத்தை முன்வைக்கின்ற பொழுது ஸ்ரீதரனுடைய மகன் என் மீதான விமர்சனங்களை முன்வைக்கின்றார். ஏற்கனவே அவர்கிட்ட சிஐடியில முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான விடயப்பரப்பில் தான் நாங்கள் இப்போ பேசணும்.
உண்மையிலேயே இந்த விடயங்கள்ல அவர்கள் மேலே எந்த தப்பும் இல்லாட்டி அவர்கள் நிரூபித்து காட்டட்டும் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த மாவீரர் நாளில் தான் பங்கு பெற்றவில்லை என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கின்றார்கள். இந்த முறை தான் பங்கு பெற்றிருப்பதாகவும், தான் மாவீரர் நாளில் பங்கு பெற்றாவிட்டாலும் சில தேசியம் சார்ந்த கருத்துக்களை பொது வெளியில முன்வைக்கிறதான தகவல்களையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட விடயங்கள்ல நான் இன்னும் இந்த முறை மாவீரர் தினத்தில் பங்கு பெற்றிருந்திருக்கிறேன், அந்த இடங்களில் யாருமே வந்து செல்ஃபிகளோ அல்லது வேறு எந்த நடவடிக்கைகளோ ஈடுபட வேண்டாம் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிவாரண செயல்பாடுகளிலையும் ஈடுபட இருக்கிறேன். இந்த நிவாரண செயல்பாடால் தான் முன்னர் என் மீது விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த விமர்சனம் இனி காலங்களில் முன்வைக்கப்படுதோ தெரியாது. ஆனால் வெள்ள நிவாரணம் கொடுக்கிற பணிகளிலும் ஈடுபட அடுத்ததாக தான் ஒரு புத்தகம் எழுதப் போவதாகவும், தனித்தி என்கின்ற பேரில் ஒரு புத்தகம் எழுதப் போவதாகவும் அதில் பல அரசியல் கருத்துக்கள் இடம்பெறும் என்றும், அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்த வேண்டிய சில வரலாறுகள் மற்றும் அடையாளப்படுத்தல்கள் போன்ற சில விடயங்களையும் தான் அதில் எழுதுவதாகவும் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அந்த விடயங்கள் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது இவருடைய அந்த சுயசரிதை போல அது இருக்குமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இனி இந்த அரசியல்வாதிகள், வேறு சில அரசியல்வாதிகள் விமர்சனங்கள் சம்பந்தமாகவும் அந்த புத்தகத்தில் இடம்பெறுமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 150 பக்கங்கள் அது கடந்து சென்று விட்டதாகவும், இனி அதை இலவசமாக கொடுப்பதற்கு எண்ணி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே இதுதான் அவருடைய நேரலையாக இருந்தது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பட்டியலிடுங்க. இது மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.